இந்த வீடியோ ஈஸ்ட் Java வில் மலங்கண்டு ஒரு இடத்துல இருக்கிற ரெயின்போ வில்லேஜ் அண்டு ஒரு அழகான வில்லேஜை பற்றி தான். நாங்கள் முதல் bali யிலிருந்து 7 நாள் டூரை ஒரு பஸ்ஸில் வெளிக்கிட்டாங்க. நாங்கள் முதல் போய் பார்த்தது மவுண்ட் புரோமோன்ற ஒரு ஆக்டிவிட்டி மேலே. அது இப்போவும் எரிஞ்சு கொண்டிருக்கு. அதுக்கு மேலே ஏறி பார்க்கலாம். அதை ஏறி பார்த்து நான் அதை ஒரு வீடியோவை போட்டு நான். அதுக்கு பிறகு நாங்கள் யோகா காட்டியாக போய் அங்கே ஒரு சிவன் கோயில், 1170 வருட பழைய சிவன் கோயில், அதோட அங்கே மும்மூர்த்தி கோயில், இந்தியாவில் இருக்கிற மாதிரி எல்லா கோயிலும் அங்கே இருக்குது. அதை பார்த்துட்டு அதுக்கு பக்கத்தில் சுவியோன்னு சொல்லி ஒரு புத்த கோயில். ஆனால் அது வந்து கிட்டத்தட்ட இந்து கோயில்கள் மாதிரி தான் கட்டியிருக்கு. அதுவும் பார்த்து நாங்கள் அப்புறம் அங்கே பார்த்துட்டு அதுக்கு பக்கத்தில் உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு புத்த கோயில் போரோபுடர் அதையும் போய் பார்த்துட்டு அதுவும் ஒரு வீடியோ போட்டு நான். இப்போ நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம் இந்த ரெயின்போ வில்லேஜுக்கு. நாங்கள் நேற்றிரவு வந்து இதில் பக்கத்தில் ஒரு ஹோட்டலில் நின்னாங்க. அதில் இருந்து இந்த ரெயின்போ வில்லேஜ் ஒரு 10 நிமிஷம் நடந்து போகலாம் வந்துச்சுனோம். பின்னர் தான் நாங்கள் இப்போ இந்த மார்க்கெட்டுக்கால நடந்து போய் கொண்டிருக்கிறோம். இது இப்படியே ரோட்டில் மார்க்கெட் எல்லாம் இருந்தது. அதில் Java வில் கூடுதலாக எல்லோரும் முஸ்லீம் மதம், 2 விதம்தான் ஹிந்துஸ். bali யில் எல்லாரும் ஹிந்துஸ். இப்போ நாங்கள் இந்த இடத்துக்கு வந்துட்டோம், இந்த ரெயின்போ வில்லேஜுக்கு. இதனால் அப்படியே பெயிண்ட் எல்லாம் அடித்து இப்படி நல்லா வடிவாக செய்து வச்சிருக்கணும். இது ஒரு முந்தி 2016க்கு முதல் இது ஒரு சேரி மாதிரி, அதாவது சிலம் ஒரு ஊத்தியாக குப்பையாக எல்லாம் சுகாதாரம் ஒன்றும் இல்லாமல் தானாம் இருந்தது. அதுக்கு பிறகு இங்கே இருக்கிற யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட் கொஞ்சம் பேர் ஒரு பெயிண்ட் கம்பெனியோடையும் லோக்கல் ஆர்டிஸ்டோடையும் சேர்ந்து இந்த இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி இந்த வீடுகளுக்கெல்லாம் இப்படியே நிறம் நிறமாக ஒவ்வொரு கலரில் பெயிண்ட் அடித்து இது ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷனாக மாற்றினோம். அதுக்கு பிறகு இது சரியான பிஸி டூரிஸ்ட் உலகத்தில் இருந்தும் மற்றது இந்தோனேசியாவில் இருந்தும் இங்கே வந்து இதை பார்க்க வாரவ. அதால் இப்போ இந்த இடம் ஒரு நல்ல ஒரு பெரிய டூரிஸ்ட் அட்ராக்ஷனாக வந்துட்டுது. அதோட சுகாதாரமும் இங்கே எல்லாம் இப்போ வருத்தங்கள் எல்லாம் குறைஞ்சி நல்லா வந்துட்டு தான். இது வந்து இப்படி ஏதாவது முயற்சி எடுத்தால் எங்கேயும் இப்படி செய்யலாம். ஒரு ஒரு சேரியை ஒரு அழகான ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷனாக மாற்றி இருக்கணும். ஒவ்வொரு இடத்து ஒவ்வொரு வீடுகளுக்கும் எல்லாம் பெயிண்ட் எல்லாம் நிறம் நிறமாக எல்லாம் அடித்து நல்ல வடிவாக இருக்குது. இங்கேயும் இலங்கை india மாதிரி பறவைகளை வளர்க்குறவ அதை அப்படியே இப்படி குடைகள் எல்லாம் கட்டி ஒரு நல்ல அழகான ஒரு இடம். இந்த இதுக்கு ஈஸ்ட் Java வந்தால் இது ஒரு முக்கிய ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷன். இதை வந்து பார்க்கலாம். வந்து இந்த 2 பக்கம் வீடுகள் நடுவால் அப்படி ஒரு சின்ன நடந்து போகிற பாதை மாதிரி இருக்குது. ஆனால் க்ளீனாக தான் இருக்குது, குப்பை ஒன்றும் இல்லை, நல்லா க்ளீனாக வச்சிருக்கணும். எல்லா இடமும் வடிவாக பெயிண்ட் எல்லாம் அடித்து படங்கள் எல்லாம் கீறி டெக்கரேட் எல்லாம் பண்ணி வச்சிருக்கணும்.
அதே இப்போ இந்த வீட்டுக்கு முன்னால் அவைக்கு முத்தம் மாதிரி அவன் ஸ்கூட்டர்கள் மோட்டர் சைக்கிள் எல்லாம் பார்க் பண்ணியிருக்கணும். இதுக்குள்ளாலே ஒரு 8 நிமிஷம் 10 நிமிஷம் மட்டும் நடந்து வந்தால் இங்கே ஒரு ரிவர் ஒன்று வரும். அது பங்காலையும் இன்னொரு கலர் இது இருக்குது. அந்த ரிவருக்கு மேலாலே ஒரு கிளாஸ் பிரிட்ஜ் இருக்குது. அதான் அந்த ஃபேமஸ் இது. அங்காலே அந்த ரிவருக்கு அங்காலே இன்னும் ஒரு வில்லேஜ். இதே வில்லேஜ் தான் அந்த அங்காளி பக்கம். இதுதான் அந்த பிரிட்ஜ், ஃபேமஸ் பிரிட்ஜ். இதெல்லாம் எல்லோரும் போய் நின்று படம் எல்லாம் எடுக்கிறவ. ரெண்டு பக்கத்துக்கு நடுவால் அப்படியே இது போகுது. இதான் அந்த பிரிட்ஜ். ஒரு பக்கத்தில் இருந்து மற்ற பக்கம் போகிறதுக்காண்டி செய்து வச்சிருக்கணும். அங்கால போகிறது ரயில் பிரிட்ஜ். அப்புறம் இஞ்சாலி பக்கம் கார்கள் போகிற பிரிட்ஜ் ஒன்று இருக்குது. அதில் மேலே பார்த்தீங்கன்னா அதில் போகுது. இதுதான் அந்த ரிவர் தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது. இந்த வீடுகள் அந்த கலர் அந்த பெயிண்ட் கம்பெனி தான் எல்லாம் பொன்சோ பண்ணி பெயிண்ட் எல்லாம் அடித்து நல்லா இருக்குது. இப்போ இந்தியாவுக்கு போனால் சில இடங்கள் குப்பையாக இருக்குது. அதையெல்லாம் இப்படி செதுச்சினமெண்டா நல்ல டூரிஸ்ட் நிறையா வந்து அவைக்கு நல்ல வருமானமும் அதோட சுகாதாரமாகவும் இருக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ கீழால் நடந்து வந்து தான் இந்த பிரிட்ஜில் மேலே ஏற வேணும். இந்த பிரிட்ஜுக்கு பக்கத்தில் ரெண்டு பக்கம் அந்த மரங்கள் எல்லாம் நல்ல பசுமையாக இருக்குது. என்னென்ன பக்கத்தில் நடுவே தண்ணி ஓடுறபடியால். இதுதான் அந்த பிரிட்ஜ். அப்படியே படி மாதிரி செய்திருக்கணும், இரும்பு ரெயிலிங் எல்லாம் போட்டு அதால் ஏறி அப்புறம் மற்ற பக்கம் இருக்கிற வில்லேஜுக்கு போகலாம். இந்த கூரைகளுக்கும் எல்லாம் நிறம் நிறம் அந்த ஓடுகளுக்கும் பெயிண்ட் அடிச்சிருக்கணும். அங்கால தெரிகிற அந்த ரயில்வே பிரிட்ஜ். இதால் வந்த உடனே நீங்கள் நம்ம இந்த பிரிட்ஜுக்கு மேலே வந்து நின்று இதில் பார்த்தீங்கன்னா கன பேர் இதில் வந்து டூரிஸ்ட் ஆக்களை நாங்கள் கண்டாங்கள். கிளாஸ் தான் போட்டிருக்கணும். இப்போ நாங்கள் ஏறி மேலே பிரிட்ஜுக்கு மேலே வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா அதில் அந்த கீழே இந்த படிகள் தெரியுது, எல்லாம் ஃபுல்லாக ரெயிலிங். இந்த பிரிட்ஜும் க்ளீனாக தான் இருக்குது. கீழே அந்த ரிவர் போகுது. அங்காலே மங்காலே இப்போ மற்ற பக்கம் இருக்கிற வீடுகள். அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சிருக்கணும் அந்தந்த வில்லேஜுக்கு. இப்போ இது ட்ரோன் விட்டு நான் மேலே எடுத்த நான். இது அங்காலே அந்த ரயில்வே பிரிட்ஜ். இது ஒரு பக்கத்தில் ப்ளூ வில்லேஜ்ன்னு சொல்லி ப்ளூ கலர் ஓடுகள், ப்ளூ கலர் பெயிண்ட் அடித்த வீடு ஒரு பக்கம். மற்ற பக்கம் நாங்கள் வந்த பக்கம் எல்லாம் மல்டி கலர் மாதிரி. அங்கால தெரிகிற அந்த ப்ளூ இதுக்காக தான் நாங்கள் வந்து நாங்கள் அந்த மல்டி கலர். இந்த பிரிட்ஜை தாண்டி இஞ்சால வந்தால் இதுவும் அந்த மல்டி கலர் வில்லேஜ். அப்புறம் அங்கால இன்னொரு ப்ளூ வில்லேஜ்ன்னு ஒன்று இருக்குது. இதுவும் இந்த ரிவரும் எல்லாம் க்ளீன் பண்ணி நல்லா க்ளீனாக இருக்குது. இந்தியாவுக்கு போனால் india ஸ்லோன் எல்லாம் அந்த கூடுதலாக ரிவர் எல்லாம் பிளாஸ்டிக்குகள் அதுகள் எல்லாம் எறிஞ்சு குப்பையாக இருக்கும். இதுக்கு டூரிஸ்ட் வர மாட்டணும். இது எல்லாம் நல்லா க்ளீனாக அப்படியே வச்சிருக்கணும்.
இது இந்தியாவில் மற்ற பக்கம் இந்த படியால் இறங்கி இந்த வில்லேஜையும் நீங்கள் போய் பார்க்கலாம். அதுக்குள்ளேயும் இப்படி அந்த இதுகள் சாப்பாட்டு கடைகள் அதுகளும் இருக்குது. இதுக்குள்ளே வந்து இந்த வில்லேஜுகளை ஒரு 4-5 மணித்தியாலம் வடிவாக சுற்றி பார்க்கலாம். அதோட ஒரு நடந்த ஒரு எக்ஸசைஸ் ஆயும் இருக்கும் வெக்கேஷன் வார டைம். அதோட இங்கே நார்மலாக வெதர் நல்லதுன்றபடியாக நீங்கள் ஃபுல்லாக எதுக்குள்ளே திரிஞ்சு இடங்களை எல்லாம் பார்க்கலாம். மற்றது இங்கே பயப்பட தேவையில்லை, சேஃப். இப்போ நாங்கள் இதை பார்த்துட்டு அதில் இறங்கி மற்ற பக்கம் போக போகிறோம் இந்த வில்லேஜிൻ്റെ. இங்கே வந்து இந்த ஆர்ட் ஒர்க் எல்லாம் இப்படி படங்கள் எல்லாம் கீறி இருக்கணும். லோக்கல் ஆர்டிஸ்ட் பார்த்திங்கன்னா நிறைய கலரில் வடிவான வடிவான படங்கள் கீறி இருக்கணும். இதெல்லாம் கீழே இறங்கி போனால் இதில் ஒரு இது மாதிரி ஒரு துணல் மாதிரி இதுக்குள்ளால போகலாம். இதுலையும் பார்த்திங்கன்னா இதில் பெஞ்செல்லாம் போட்டிருக்கணும். இதில் வடிவான வடிவான படங்கள், சிங்கம், புலி, இப்படி காடுகள் மாதிரி இதண்டு இதில் ஒரு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு செய்திருக்கணும். நீங்கள் இதுக்குள்ளே வந்து நடந்து களைச்சா இதுக்குள்ளே இருக்கலாம். அப்புறம் இஞ்சால அப்புறம் இதால் மேலே ஏறித்தான் திருப்பி மேலே போகணும். சிவருக்கும் இந்த கல்லுகளுக்கும் எல்லாம் வடிவாக பெயிண்ட் அடித்து அதோட வடிவாக பூக்கன்றுகள் எல்லாம் நட்டு நல்ல வடிவாக இருக்குது. படிகளுக்கும் கலர் அடித்து அதோட அதுக்குள்ளே அட்வர்டைஸ்மெண்ட்டும் கம்பெனிகள் பே பண்ணி அட்வர்டைஸ் பண்ணினோம். அப்போ அதுவும் இந்த வில்லேஜுக்கு தான் இப்படி பெயிண்டுகள் அடித்ததுக்கு ஹெல்ப்புக்கு போகும். பார்த்திங்கன்னா இப்படி இந்த கோயில் படிகள் மாதிரி இப்படி வடிவாக மேலே கூடாரங்கள் மாதிரி எல்லாம் செய்து இந்த கல்லுகளுக்கும் பெயிண்ட் அடித்து நல்லா வடிவாக இருக்குது. நீங்கள் இந்த இந்தியாவில் வந்தால் இது ஒரு முக்கிய டூரிஸ்ட் அட்ராக்ஷன், இதை பார்க்கலாம். இது வந்து ஈஸ்ட் Java வில் இருக்குது, மலங் சிட்டி அண்டு. அப்புறம் இதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு அழகான ஒரு வாட்டர் ஃபால் இருக்குது. அதுக்கு தான் நாங்கள் போக போகிறோம். அதால் தான் நாங்கள் இங்கே இரவு நின்னாங்க. அப்போ விடிய எழும்பி இதை பார்த்துட்டு இனி அடுத்ததை அங்கே தான் போக போகிறோம். அதை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். அப்போ நின்று நாங்கள் அப்போ இதுவும் ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷன்ன்றபடியாக இதை வந்து பார்த்துட்டு போவோம்னு வந்திருக்கிறோம். நாங்கள் இதை பார்த்து முடிஞ்சது. இதில் பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் சின்ன பிள்ளைகள் இதில் இருக்கணும். இதை பார்த்துட்டு பிறகு நாங்கள் அங்காலே அப்படியே ஹோட்டல் இருக்கிற இடத்துக்கு திரும்பி போகிறோம். போகிற வழியில் ஒரு ரயில்வே ட்ராக், அந்த அதில் மேலே பார்த்த அந்த பிரிட்ஜால் வர ரயில்வே ட்ராக் இப்போ சிக்னல் விழுந்திருக்குது. ரெயின் வர போகுது, கேட்டெல்லாம் பூட்டியிருக்கு. நாங்கள் இதில் நின்று இந்தோனேசியன் ரெயினை பார்ப்போம் இதில் நிற்கிறோம். ரெயின் இதில் வருது. இதுதான் KAI and Indonesia railway system.
இதுவும் நல்ல வடிவ பெயிண்டெல்லாம் அடித்து நல்லா க்ளீனாக இருக்குது. ரயில்வே ட்ராக்கும் க்ளீனாக தான் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணி பெல் பட்டனையும் அமர்த்தி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்தீங்களா நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் உடனுக்குடனே பார்க்கலாம். இதுதான் அந்த வாட்டர் ஃபால் நான் சொன்னது. இதுக்குத்தான் இனி இப்போ போக போகிறோம். அங்கே போய் இந்த வாட்டர் ஃபாலை பற்றி நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுவும் ஒரு நல்ல அழகானது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ரங்க வேணும். இப்படி இன்னொரு சின்ன சின்ன வாட்டர் ஃபால்களுக்குள்ளால தான் காயத்தை பிடிச்சி கொண்டு கீழே ரங்க வேணும். அடுத்த வீடியோவில் முழுசாக உங்களுக்கு காட்டுறேன். இது நாங்கள் நேற்றிரவு வரைக்கும் இங்கே மழை பெய்யுது. பின்ன அதை நான் பின்னுக்கு சும்மா போட்டிருக்கிறேன்.